Hi hello welcome to Saturday morning. அழகாக பார்த்தீங்களா, சனிக்கிழமை சங்குப்பூ எவ்வளோ அழகாக பூத்திருக்கு, மாடுகள்லாம் எவ்வளோ அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு. காலையிலே பார்த்தீங்கன்னா சூரியன் வரல, ஆனாலும் அழகான சனிக்கிழமையாக இருந்தது புரட்டாசி வார சனிக்கிழமை. இன்றைக்கி கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடு எல்லாமே தொடச்சி விட்டுட்டு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணி முடிச்சு, ஏன்னா வந்து இன்றைக்கி கோயில் போகும்போது எர்லியராக எல்லா வேலையும் முடித்தாதான் கோயிலுக்கு போய்ட்டு ரிட்டர்ன் ஒர்க்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி போட்டாச்சு. நானும் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேட்டெல்லாம் எல்லாம் நீட்டாக போட்டாச்சுங்க. சமையல் கட்டு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி, எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது நம்ம வீடெல்லாம் தொடச்சி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும். அழகாக பார்த்திங்கன்னா கிருஷ்ணாவுக்கு அழகாக பெருமாள் வந்து நாமம் போட்டு எல்லாம் ரெடி ஆகியாச்சுங்க. நானும் குளிச்சுட்டு அழகாக ரெடி ஆகிட்டேன். இதெல்லாம் இந்த சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா சாக்ஷி பிறந்த டைமில் நான் வந்து எடுத்தது. ஒரே தடவை தான் இந்த சாரீ கட்டினேன். சரி இன்றைக்கி கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ கட்டிட்டு நாங்களும் கோயிலுக்கு அப்படி கிளம்பியாச்சுங்க. கரெக்டாக கீழே போனால் ஹஸ்பண்ட் அப்படியே மூக்கு வெறுத்த மாதிரி கரெக்டாக கார் வந்ததுங்க. எனக்கே ஆச்சரியம், எப்படி டைமிங் பாருங்கள். நானும் ஒரு கரெக்ட் டைம்னு கிளம்புனேன். அப்புறம் ஹஸ்பண்டும் கரெக்ட் டைமுக்கு அப்படியே வந்துட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு போகலான்ட்டு நானும் கோயிலுக்கு வந்துட்டேன். நந்தியாவட்டம் செடியில் பூத்திருந்து அழகாக விநாயகருக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் எப்போ காரில் போனாலும் இந்த காரில் இருக்க விநாயகருக்கு கண்டிப்பாக எப்போவுமே செம்பருத்தியும் நந்தியாவட்டம் என்ன பூ பூத்திருக்கோ அந்த பூவை நாங்கள் வைப்போங்க. ஸோ இன்றைக்கி எங்கே கோயில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னமலை கோயிலுக்கு தாங்க. ஸோ எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது, ரொம்ப பக்கம்தான். இங்கே எல்லாமே வாய்க்கால் பாசனம் தான். ஸோ அதெல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக இந்த ஊரெல்லாம் அப்படியே கடந்து நாங்கள் சின்னமலை அப்படியே ரீச் ஆகிட்டோம். செம்ம ரஷ்ஷாக இருந்ததுங்க. போலீஸ் எல்லாம் ஒரே பாதுகாப்புக்கெல்லாம் நின்றுருந்தாங்க. இன்றைக்கி வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா புரட்டாசி வாரம் 3வது கிழமை தான் வந்து இங்கே தேரோட்டம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க ஊர். அதாவது அப்படியே இந்த டிப்பிக்கல் கிராமத்தோட இது அப்படியே இருந்தது. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கடைகளெல்லாம் அழகழகாக இருந்தது. இது எல்லாமே எது எடுத்தாலும் 10 ரூபா பொருள் டப்பாக்களும் பிளாஸ்டிக் எல்லாம் அங்கங்கே மாங்காய் நெல்லிக்காயெல்லாம் விற்றுட்டு அந்த பழைய வளையல் கடைகள் அப்படியெல்லாம் பார்க்கும்போது அப்படியே தேர் அழகாக அப்படியே அலங்கரித்து வச்சுருந்தாங்க பெருமாளை. அப்படியே நாங்கள் போய் பார்த்துட்டு கிட்ட நின்று அண்ணாந்து பார்த்தோம். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் பெருமாள். ஜம்முன்னு அழகான கிரீடங்க, அழகான ட்ரெஸ்ஸு இன்றைக்கி போட்டு ஜம்முன்னு இருந்தார் சின்னமலை பெருமாள். ஸோ அவர் எல்லாமே அப்படியே வந்துட்டு இங்கே வந்து தேர்ப்பூன்னு சொல்லிட்டு விற்பாங்க. ஒரு பிடி வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் ஆளுக்கு ஒரு பிடி வாங்கினோங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே வாங்கினாங்க. வாங்கிட்டு தேருக்கு நம்ம வந்து நீந்துக்கிட்டு சாமிகிட்ட வேண்டிக்கணும், எல்லாருக்கும் எல்லா சந்தோஷத்தையும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேருக்கு அப்படியே நம்ம வந்து போட்டு அப்படியே வணங்கினோங்க. வணங்கிட்டு எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ஸோ இவர் பூசாரி கூட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் இவங்க எல்லாமே. ஸோ எல்லாம் ஒன்றா படித்தவங்க தான் சின்ன வயசில். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே பாருங்கள், சாட்சிக்கு வந்து ஒரு சின்ன பூசாரி பாருங்கள் திண்ணூறு கொடுப்பாரு அழகாக. திண்ணூரெல்லாம் வச்சுட்டு நானும் கொஞ்ச நேரம் தேரை பார்த்து அப்படியே பெருமானை கும்பிட்டு வந்தேங்க. இந்த பாக்கியம் எப்பவும் போல் இன்னும் மேன்மேலும் வளரணும் வாழ்க்கையில். எனக்கு எல்லாம் உன்னை அதாவது எப்போவுமே உன்னை கையெடுத்து கும்பிட்ற சக்தியை கொடு, எனக்கு இப்போ இருக்கிற சக்தியை விட இன்னும் பல மடங்கு சக்தி கொடு வாழ்க்கையில் முன்னேறக்குன்னு சொல்லிட்டு பெருமாளை வேண்டிட்டு வந்தேங்க. மனசே இல்லை, அப்படியே நின்றுக்கலாம் போல் இருந்தது. அவரை பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தார்.
அப்படியே கால் கடியில் நின்றுட்டேங்க. சரி மலைக்கு போய் தான் இன்றைக்கி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படியேறி போகலான்ட்டு பெருமாளுக்கு துளசி தான் முக்கியம். சரி துளசி மாலையும் பூவெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு வந்து எங்கள் ஊர்க்கார பொண்ணு தாங்க கடை போட்டிருந்தாங்க தேருக்காக. ஸோ அந்த பொண்ணுங்காட்டி முல்லைப்பூ பாருங்கள் எனக்கு நிறையா அள்ளி கொடுத்தது அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு போங்கக்கா அப்படின்னு சொல்லிச்சு. சரி நம்ம ஒரு நாள் பெருமாளை வந்து அவருக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம கொண்டு போகிறதுனால எந்த தப்பும் இல்லைங்க, இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் பூ தான் சாமிக்கு ரொம்ப, அதாவது தூவி விடுறதுக்கு இப்போ உதிரி பூவை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கொடுத்தாங்க. அதையும் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே எல்லோரும் கூட்டம் கூட்டமாக படி ஏற ஆரம்பித்தாங்க. நாங்களும் அப்படியே சாமிகளை கும்பிட்டுட்டு அப்படியே படி ஏற ஆரம்பித்தோங்க. நல்லா இருந்தது. எங்கள் படியை ஏற ஏற பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்க தாங்க நிறைய பேர் அப்படி சின்சியராக பார்த்திங்கன்னா படி ஏறினாங்க. ஸோ அவங்களோட சக்தி திறனுக்கே அவங்க அவ்வளோ தூரம் படியேறி வந்து சாமி கும்பிட்றாங்க இல்லையா? ஸோ நம்மளும் வந்து எங்கே இருந்தாலும் பெருமாளுக்கு வந்து படி இருக்குன்னா முடிஞ்ச அளவு ஏதாவது விசேஷ நாள்லையாவது நம்ம இந்த மாதிரி பெருமாளை படியேறி மக்களோட மக்களாக கூட்டமாக சேர்ந்து நம்ம போய் கும்பிட்றது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க. பாருங்கள் எல்லோரும் வயசானவங்க தான் கிராஸ் பண்ணுறவங்க எல்லாருமே. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி நான் இந்த கோயிலில் வந்து சின்னமலையில் சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா மூணாம் கிழமை நாங்கள் தேருக்கு வந்துடுவோம். இன்றைக்கி வந்து பகல்லே வந்து சாமி கும்பிட்டுறது, ஏன்னா பூஜை நடக்கும், உச்சி பூஜை. சரி சாமி கும்பிட்டுலான்ட்டு வந்து பார்த்தா மேலே சரியான கூட்டம் இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் தான் சரியான கூட்டம் வரும், இதுவே கூட்டம் கம்மி தான் சொன்னாங்க. இங்கேயே தேங்காய் பழம்லாம் ஃப்ரெண்ட்லேயே உடச்சி கொடுத்துட்டாங்க. உடச்சி கொடுத்தோன்னே அர்ச்சனை சீட்டெல்லாம் எழுதிடலான்னு சொல்லிட்டு நம்மளே தான் எழுதிக்கணும். நம்ம காசு மட்டும் பே பண்ணிவிட்டு நம்மளே எழுதிக்கலாம் எல்லாமே. ஸோ எல்லாமே எடுத்துகிட்டு நானும் ஹஸ்பண்ட் எல்லாமே க்யூவில் நின்ட்டோம். அதாவது ரொம்ப ரஷ்ஷாக, அதாவது க்யூ போகிறனால உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு போயிடும் சாமி. அப்புறம் பஜனையெல்லாம் இருந்தது. ஒரு சீதாவும் ரமேஷாவும் இருந்துட்டு பெருமாளை கை தொழில்னா எப்படிங்க? இந்த பஜனையெல்லாம் பார்த்துட்டு அவர் ஆடுற நடனத்தை எல்லாமே பார்த்து ரசிச்சுட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கூட்டத்தில் நம்மளும் நிற்கிறோம், பெருமாளை இன்றைக்கி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஹரே ராமா ஹரே கிருஷ்ண ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தாங்கங்க. அப்படியே அந்த பஜனையோட ஃபீலிங் வைப்பிலேயே வந்து பெருமாளை என்னெல்லாம் வேண்டணுமோ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போய் தான் வேண்டணும்னு இல்லை, உள்ள வரைக்கும் போயிட்டு நம்ம உள்ள சன்னதியில் கால் வச்சதுலேருந்து நம்ம அவரை வேண்டிகிட்டே போகலாங்க. அதை முடிச்சுட்டு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னதானமெல்லாம் கொஞ்சம் 2-3 வாய் சாப்பிட்டுட்டுங்க. 500 ரூபாய் அன்னதானத்துக்கு எழுதிட்டோம். சரி நம்மளால் முடிஞ்ச காணிக்கை 50 100 500 எதுனாலும் பரவாயில்லைங்க. அதை நம்ம வந்து சாமியோட அன்னதானத்துக்கு நம்ம நன்கொடையாக கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்டதுக்குன்னு கிடையாது, இது வந்து சாமிக்காக நம்ம கொடுக்கறது. மெயினாக பார்த்திங்கன்னா அன்னதானத்தில் நம்மளோட பங்கு இருக்கிறது வந்து ரொம்ப நாளுக்கு நல்லதுங்க. ரெண்டாவது கையேந்தி அன்னதானம் சாமியோட சன்னதியில் வாங்கும்போது நம்மளோட எல்லா கர்மமும் விலகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியே போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக மாட்டு வண்டி பூட்டி அப்படியே கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க எல்லோரும். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறக்கு. அங்கே பாருங்கள், அப்படியே இதுதான் மாட்டு வண்டி பூட்டி அப்படியே இதெல்லாம் பார்க்குறக்கு, இதெல்லாம் இந்த பொள்ளாச்சி சைடு தாங்க இதெல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? இந்த மாதிரி அழகாக மாட்டு வண்டி பூட்டி போகிறதெல்லாம் வந்து நம்ம ஊரோட அழகே அழகு தாங்க. அப்படியே ரசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அந்த பாட்டோடு அப்படியே இந்த மாட்டு வண்டியை பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நின்றுருந்தோம். சரி, நின்று முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா மாட்டு வண்டி எல்லாமே அப்படியே கிளம்பிட்டாங்க. கிளம்பி முடிச்சுட்டு சரி நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோங்க. அரௌண்ட் ஒரு 2 o'clock பக்கம் இருக்கும். ஸோ அப்படியே கிளம்பிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீட்டில் பூஜை பண்ணணும். ஏன்னா பகலில் இன்றைக்கி கோயில் போயிட்டதுனால வந்து ஈவினிங் பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாமிக்கு வரும்போதே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ஈவினிங் பார்த்திங்கன்னா அழகாக விளக்குக்கு துளசி மாடத்துக்கு எல்லாமே வந்து தீபம் போட்டுட்டு சங்குப்பூ நிறையா பூத்துதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து மஞ்சள் பூவும் சங்குப்பூ தான் இன்றைக்கி பெருமானுக்கு மெயினாக. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா துளசி மாடம் நிலவரையிட்டு எல்லாமே தீபம் போட்டாச்சுங்க. அது என்னமோ உங்கள் தீபம் போட்டு இந்த மஞ்சள் கலர் பூக்கு இருக்கிற அவ்வளோ அழகு வந்து வேறு எந்த பூக்கு இருக்காதுன்னு சொல்ல முடியும் இல்லையா? அழகாக பார்த்திங்களா உருளியெல்லாம் டெக்கரேட் பண்ணி சங்குப்பூ இருந்தது, அதையும் சென்டர்லெல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி பெருமாள் சங்குப்பூவில் அவ்வளோ அழகாக இருந்தார். நம்ம கையால் ஒரு 4-5 துளசியை வச்சு கட்டி பெருமாளுக்கு போடுற அழகே அழகு தாங்க. அதை அப்படியே முடிச்சுட்டு நிலவுக்கு எல்லாமே பூ வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா சாமி பாட்டெல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த வைப்லேயே போயிட்டு இன்றைக்கி பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு எப்போவுமே உருளியில் வச்சு தண்ணி மாற்றுவோம் இல்லையா? ஸோ அதை வீடெல்லாம் தெளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உருளி தண்ணி மாற்றி எல்லாமே பச்சை கற்பூரம் எல்லாமே போட்டு சங்கு எல்லாம் வச்சு பூஜை ரூமில் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து நெய் போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டேங்க. ஏற்றி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அழகாக வந்து வெளியே தான் தீபம் ஃபஸ்ட்டு ஏற்றணும். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயும் தீபமெல்லாம் ஏற்றியாச்சுங்க. ஏற்றி முடிச்சுட்டு இன்னைக்கு அப்படியே ஆரத்தி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எல்லாம் அப்படியே ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. ஸோ சாமிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நெய் தீபம் ஆரத்தி காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாம்பிராணி புகை எல்லாமே ரெடியாக போட்டு வச்சுருந்தேன். ஸோ நெய்வேத்தியமாக இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே சனிக்கிழமை பெருமாளுக்கு கரும்பு சக்கரை தாங்க. ஸோ கரும்பு சர்க்கரையும் இதுவும் அவலும் போட்டு ரெடி பண்ணி வச்சு நெய்வேத்தியமாக வச்சாச்சு சாமிக்கு. ஸோ வச்சதுக்கப்புறம் வந்து சாமிக்கு நெய் தீப ஆராத்தியும் காமிச்சாச்சுங்க. ஓம் சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாகி சர்வ விக்னோப சாந்தகை ஓம் ஹரே ராம ஹரே கிருஷ்ண வெங்கடரமணா கோவிந்தாய கேசவாய நாராயணாய சீதாராமா அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லிட்டு சாமி வேண்டியாச்சுங்க. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதிமுன் பனியைப் போல நன்னிய நின்முன் நசித்திடல் வேண்டும். அம்மா அப்பா இவங்க யார்? இவங்க நம்ம அம்மா அப்பாவுக்கு முன்னாடி இவங்க தான் நமக்கு நம்ம அம்மா அப்பா. இவங்க தான் நம்ம யார் வயிற்றுல பிறக்கணும், நம்ம எப்படி வளரணும், யாரை கல்யாணம் பண்ணணும், நமக்கு எப்படி குழந்த பிறக்கணும் எல்லாமே நம்ம தலைவிதியில் எழுதி அனுப்புனவங்க. ஸோ இவங்க ஆசீர்வாதம் நமக்கு என்றைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எல்லாமே கற்பூரமெல்லாம் காமிச்சாச்சுங்க.
காமிச்சிட்டு நல்லபடியாக எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. அதுக்குள்ளே ஹஸ்பண்டும் அப்படியே வந்துட்டாங்கங்க. சரி அவரையும் சாமி கும்பிட வச்சுட்டு நானும் பொண்ணு எல்லாமே அப்படியே சாமி கும்பிட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. என்னமோ நைட் டைமில் அந்த தீபத்தோட அழகே அழகு தான் அந்த துளசி மாடத்துக்கிட்ட இல்லையா. நிலவுக்கிட்டேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. என்னதான் லைட் இத்தனை லைட் எரிஞ்சாலும் அந்த தீபத்தோட ஒளி மாதிரி எந்த அழகும் இருக்காது இல்லையா. ஓம் செஞ்சேரிமலை ஆண்டவனுக்கு அரகரா அரகரா அரோகரா, 18 சித்தர்களுக்கும் ஓம் நமச்சிவாயம் சொல்லிட்டு சாம்பிராணி புகை எல்லா மூலை முடுக்குலையும் வீட்டில் காட்டணுங்க. அப்போ தான் பாசிட்டிவ் வைப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லா பக்கமும் அப்படியே சாம்பிராணி புகையெல்லாம் நான் காமிச்சிட்டு அந்த வைப்லேயே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அந்த மூலை முடுக்கெல்லாம் விடக்கூடாதுங்க. எல்லா பக்கம் காமிச்சிடணும். பெருமாளுக்கும் காமிச்சிட்டு லட்சுமி நரசிம்மரும் மகாலட்சுமி குலதெய்வத்தம் எல்லாமே நிலவில் அப்படியே வேண்டிக்கணுங்க. டெய்லி குலதெய்வத்தோட பேரும் நம்ம எப்பெல்லாம் பூஜை பண்ணுறோமோ அப்பெல்லாம் மறக்காமல் குலதெய்வத்தோட பேரை நம்ம சொல்லிடணுங்க. சொல்லி முடிச்சுட்டு அப்படியே உள்ள எல்லா பக்கம் நானும் சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியும் போய் துளசி மாடத்திட்ட எல்லாமே விழுந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. ஸோ நல்லபடியாக வந்து இன்றைக்கி மூணாவது சனிக்கிழமை நல்லபடியாக போச்சு. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி போய் பெருமாளை பார்த்துட்டு வந்ததாக இருக்கட்டும், வீட்டில் பூஜை பண்ணதாக இருக்கட்டும், ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அப்படியே ஹஸ்பண்ட் வந்தாங்க. வெளியே போய் இட்லி ரெண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. Thank you.